வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் வித்யாபாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பேசுகிறேன். இவ்வாண்டு 2021 நமக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிவதற்கே இந்த பகிர்வு. இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கொடுக்கொன்றதான ஒன்றாக அமையட்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இப்போது உங்களுக்கு 2021 ஆங்கில ஆண்டின் பலனை கூறுவதற்கு உள்ளேன். உன்னிப்பாக கவனியுங்கள். சார்வரி வருடத்தின் பிற்பகுதியும் பிளவ வருடத்தின் முற்பகுதியும் சேர்ந்த இந்த புத்தாண்டு 1/1/2021 12:01 AM என்ற அளவுக்கு கிரகநிலை பார்க்கும் பொழுது மேஷத்தில் செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கின்றார். ரிஷபத்தில் ராகு மகீரம் மிருகசீர்ஷம் 1ஆம் பாதத்தில் இருக்கார். கடகத்தில் சந்திரன், அந்த சந்திரனானவர் பூச நட்சத்திரத்தில் இருக்கின்றார். லக்னமானது கன்னியா லக்னம், ஒரு சிறந்த அமைப்பு. அதே போன்று உபதிரவகராகிய மாந்தி என்பவர் விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கின்றார். அதே போன்று சுக்கிரன் விருச்சிகம் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலும், கேது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலும் இருக்கின்றார். சூரியனானவர் தனுர் ராசியில் பூராட நட்சத்திரத்திலும், புதனானவர் தனுர் ராசியில் பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலும் இருக்கின்றார். குருவானவர் உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலும், சனியானவர் அதே இடத்திலும் இருக்கின்றார். இது கிரக அமைப்பு. பொதுவாக நல்ல ஒரு கிரக அமைப்பு தான் இதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஐந்தாம் காரகராகிய குரு லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கின்றார். ஐந்தாம் அதிபதியாகிய சனி லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கின்றார். செவ்வாய் தன் வீட்டில் இருக்கின்றார். சந்திரன் தன் வீட்டில் இருக்கின்றார். சூரியனும் புதனும் தன் நட்பு வீட்டில் இருக்கின்றார்கள். பொதுவாக நல்ல ஒரு அமைப்பு. மேஷராசிக்காரங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு உணர்ச்சியை கொடுக்கும். உணர்வுபூர்வமாக சிந்தனை பண்ணுவார்கள். கண்டிப்பாக வெற்றி நடை போடுவார்கள். எல்லோருக்கும் நன்மை நடக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. அதே போன்று ரிஷபராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு மேன்மை என்றே சொல்லலாம். மேலுக்கு மேலே நன்மை தருவதற்கான சகல வாய்ப்பும் உள்ளது. ரிஷபராசி என்றால் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், அதே போன்று ரோஹிணி, மிருகசீர்ஷம் 1, 2 பாதங்களை சேர்ந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மேன்மையுள்ள ஓராண்டு. அதே போன்று மிதுன ராசிக்காரங்களுக்கு மிருகசீர்ஷம் 3, 4, அதே போன்று திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் சேர்ந்ததானவங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையை கைவிடாமல் இருக்க வேண்டும் இந்த ஆண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜாக்கிரதையாக எல்லா காரியங்களிலும் பி பேஷண்ட் என்று சொல்லுவார்கள். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கடகராசிக்காரங்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சௌக்கியம் என்றே சொல்லலாம். இவ்வாண்டு பலவிதமான சௌக்கியங்கள் நடைபெறக்கூடும். கல்யாணங்கள் கைகூடும். புத்திரலாபங்கள் உண்டாகும். வீடு ஆபரணங்கள் உண்டாகும். நல்ல நல்ல சுப காரியங்கள் நடக்கும். எனவே சௌக்கியம் என்றே கூறலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இவ்வாண்டு ஜெயம் உண்டு. ஏனெனில் 6ஆம் வீட்டில் சனி இருக்கின்றார். எதிரிகள் இருக்க மாட்டார்கள். எதிரிகள் அழிவார்கள். ஜெயம் என்பது கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் சேர்ந்ததான கன்னி, அஸ்தம், அதே போன்று சித்திரை நட்சத்திரம் 1 2 பாதங்கள் பிறந்தவர்களுக்கு பிறவி பயனை நன்கு அனுபவிக்க கொண்டதான அமைப்பு உருவாகின்ற ஒரு வருஷமாக இருக்கும் இந்த 2021. அதனால் ஆக்கப்பூர்வமாக வேலை பண்ணுவார்கள் என்றே கூறலாம். அதே போன்று துளாராசி சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1 2 3 பாதங்கள் சேர்ந்த வந்த இந்த துளாராசிக்காரங்களுக்கு அமைப்பு எந்த காரியங்களும் அமைந்து வரக்கொண்டதான அமைப்பு உருவாகும். எனவே அது மூலமாக நன்மைகள் உருவாகும். அமைப்பை நன்காக பயன்படுத்திவிட்டால் நன்மை உருவாகும் இல்லையா? எனவே நன்மைகள் உண்டாகும். அமைப்பு என்பது வந்து கொண்டே இருக்கும், வாய்ப்பு என்பது கிடைத்து கொண்டே இருக்கின்ற ஒரு வருடமாக இருக்கும். அதே போன்று விருச்சிக ராசிக்காரங்கள் விசாகம் 4ஆம் பாதம், அனுராதா என்கின்றதான அனுஷம், அதே போன்று கேட்டை, திருக்கேட்டை என்கின்றதான சிரேஷ்டா என்று வடமொழியில் சொல்லுவார்கள். அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சுகமான ஒரு ஆண்டு நடக்கக்கொண்டதான ஒரு அமைப்பு இருக்கின்றது. அவங்களுக்கு வந்து சகலவிதமான சௌக்கியமும் கிடைக்க கொண்டதான ஒரு ஆண்டாக அமையும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2021 ஆண்டு. தனுராசிக்காரங்களுக்கு பூராடம், மூலம், உத்ராடம் 1ஆம் பாதத்தில் இருந்ததான தனுராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பணம் நன்றாக கையில் வந்து சேரும். பணம் வந்துவிட்டால் ஜெனரலாக பொதுவாக சொல்லப்போனால் ஒரு துணிவு வரும், ஒரு ஊக்கம் வரும், ஒரு உற்சாகம் வரும். ஆனால் தனுராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு பணிவு வரக்குன்றதான ஒரு ஆண்டாக இருக்கும். பணம் கண்டிப்பாக வரக்கூன்றதான ஒரு வருடமாக அமையும். அதே போன்று அடுத்தது மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு சிந்தனை கூடக்குன்றதான ஒரு நேரம். உத்ராடம் 2 3 4 பாதங்கள், அதே போன்று திருவோணம், அவிட்டம் 1 2 பாதங்கள் சேர்ந்தவங்களுக்கு சிந்தனைகள் அதிகமாக வரக்கொன்றதான ஒரு காலமாக அமையக்கூடும் இந்த 2021. எனவே பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுத்தான் பூமியாண்டான் என்று கூறுவார்கள் இல்லையா? பொறுமையாக இருந்து இவ்வாண்டை கழிக்க வேண்டும். கும்பராசிக்காரங்களுக்கு அவிட்டம் 3 4, சதயம், பூரோட்டாதி 1 2 3 4 என்ற பாதங்களில் பிறந்ததான கும்பராசிக்காரங்களுக்கு பொதுவாக ஒரு தளர்ச்சி, ஒரு தளர்வு ஏற்படக்கூடியதான ஒரு நேரம். எனவே புது முயற்சிகளை எடுத்து முன்னேறதுக்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் கிரகங்கள் எல்லாம் ரொம்ப அனுகூலமான ஒரு ஸ்தானத்தில் இருக்கின்றது என்று சொல்ல முடியாது. பல காலமாக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஒரு ஜெயம் கிடைக்கக்கூடும். இருப்பினும் பொதுவான ஒரு மோசமான ஒரு நேரமாக இருக்கின்ற, ஒரு தளர்வான நேரமாக இருக்கின்றது கும்பராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்களுக்கு எப்போதுமே இவ்வாண்டு பூராவே வந்து 2021 சார்வரி வருடம் 2021-22 வரக்கூடியதான 2021 என்று தான் ஆங்கில வருஷம் சொல்கிறோம் இல்லையா, அடுத்த புத்தாண்டு பிளவ வருடம் என்று கூறுவார்கள். அந்த ஆண்டும் சேர்ந்ததான அமைப்பு எல்லா விதமான ஜெயத்தையும் கொடுக்கும் என்றே இந்த ஆண்டுக்கு பலனாக சொல்லலாம். எல்லோருக்கும் நன்மை உருவாகட்டும். மேஷராசிக்காரங்க கண்டிப்பாக கர்ம அதிபதியாக இருக்கக்கூடியதான சனீஸ்வரனை வந்து தர்மசாஸ்தாவை தினமும் பிரார்த்தனை பண்ண வேண்டியது. ரிஷபராசிக்காரங்கள் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. மிதுன ராசிக்காரங்கள் யம தர்ம ராஜாவாக இருக்கக்கூடியதான தர்ம ராஜாவாக இருக்கக்கூடியதான மாருதியை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று. அதே மாதிரி வந்து கடக ராசிக்காரங்க சகல சௌக்கியப்பிரதாகமாக இருக்கக்கூடியதான சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. சிம்மராசிக்காரங்கள் தினசரி விடாமுயற்சியாக சூரியனை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பதற்காக குருவாயூரப்பனை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. துளாராசிக்காரங்கள் கண்டிப்பாக ஹனுமானை நன்றாக ராமருடன் சேர்ந்ததான ஹனுமானை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. விருச்சிக ராசிக்காரங்கள் சௌக்கியப்பிரதாகமாக இருக்கக்கூடியதான மகாலட்சுமியையும் பூமி தேவியையும் பிரார்த்தனை செய்ய வேண்டியது. தனுர் ராசிக்காரங்கள் பணத்துக்கு அதிபதியாகிய குபேரனையும் மகாலட்சுமியையும் பிரார்த்தனை செய்ய வேண்டியது. மகர ராசிக்காரங்கள் மகாவிஷ்ணுவை நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டியது. கும்பராசிக்காரங்கள் தளர்வு ஏற்படாமல் இருப்பதற்காக சிவபெருமானை நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டியது. மீனராசிக்காரங்கள் சர்வ ஜெயமும் கிடைக்கக்கூடியதான ஜெயலட்சுமியை, துர்காதேவியை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. இது பொதுவாக ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டியது. எல்லோரும் தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம், புருஷ சூக்தம், ஸ்ரீருத்ரம் போன்றதான திவ்ய மந்திரங்களை கேட்டு மகிழ்வதும் நன்மையை குறிக்கும். 2021ஆம் ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பாக அமைவதற்காக இறைவனை பிரார்த்தித்து கொண்டு நிறுத்துகிறேன். ஸ்ரீர்வர்ச்சஸ்யமாயுஷ்யமாரோக்யமாபீதாஷ்டோபமானம் மஹீயதே. தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.